ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஆபரேஷன் சிந்தூர் டூ போர் நிறுத்தம், பார்லி குழுவிடம் விளக்கம் அளித்தார் விக்ரம் மிஸ்ரி. காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை இந்திய ராணுவம் தாக்கி அழித்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவி வந்தது. இந்தியாவின் பதிலடிகளை தாங்க முடியாமல் பாகிஸ்தான் போர் நிறுத்தம் கேட்டு கெஞ்சிய நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே பத்தில் திடீரென போர் நிறுத்த அறிவிப்பு வெளியானது. போர் நிறுத்தம் தொடர்பாக பார்லி சிறப்பு கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும், விவாதிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியது. எந்த சூழ்நிலையில் இந்தியா போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டது என்பது பற்றி மத்திய அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து வலியுறுத்தினர். இந்நிலையில் வெளியுறவுத்துறைக்கான பார்லிமெண்ட் நிலைக்குழு கூட்டம் பார்லிமெண்ட் வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் குழுவின் உறுப்பினர்களாக உள்ள எம்பிக்கள் சசி தரூர், அசாதுதீன் ஒவைசி, அபராஜிதா சாரங்கி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இதில் இந்தியா பாகிஸ்தான் மோதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து பார்லிமெண்ட் குழுவிடம் மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி விளக்கமளித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் எப்படி ஏற்பட்டது என்பது குறித்து விக்ரம் மிஸ்ரி விளக்கி கூறினார்.
இருபது பெண்களுக்கு பாலியல் சித்திரவதை, அமைச்சர் பி ஏவுக்கு கல்லூரி மாணவியா? திமுக நிர்வாகிக்கு போலீஸ் உடந்தை. பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை மிஞ்சும் வகையில் அரக்கோணத்தில் அப்பாவி பெண்களை இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியதாக கல்லூரி மாணவியும் இளம் பெண்ணும் பகீர் புகார் கூறினர்.
அரக்கோணத்தில் தெய்வ செயல் நாற்பது வயசு ஆகுது. எப்போ பார்த்தாலும் இருபது வயசு பொண்ணுங்களை கடத்தி அவன் வந்து அரசியல்வாதிங்களுக்கு வந்து நைட்டில் போய் படு படுன்னு டார்ச்சர் பண்ணுறதா இவன் வேலையே. இருபது வயசு பொண்ணுங்களை மட்டும் டார்கெட் பண்ணி இது பண்ணுறான். எங்கே கொடுத்தாலும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. மீறி வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாரையும் கொளுத்திடுவேன். என்னை வந்து காலேஜ் போகிற வர வழியில் இங்கே பாருங்கள் எப்படி காயப்படுத்தி என் ஃபோனெல்லாம் உடச்சி ஒன்றுமே பண்ண முடியல. எங் எங்கே போய் இங்கே கிராமிய காவல் நிலையம் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவனுக்கு நியூஸ் போயிடுது. எ- எங்களை உன்னால் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது. என் காவல்துறை எல்லாமே எனக்கு சப்போர்ட்டு தான். நான் டிஎம்கேல இருக்கேன், இளைஞரின் துணை அமைப்பாளராக இருக்கேன். உன்னால் உங்களால என்னை ஒன்றுமே பண்ண முடியாது. உன்னை கண்டம் துண்டமாக வெட்டிடுவேன். டெய்லி டெய்லி என்னை டார்ச்சர் பண்ணுறான். காரில் ஏற்றிட்டு நான் சொல்கிற ஆளுங்கிட்ட போயிட்டு படு, அப்படின்னு டெய்லி டார்ச்சர் பண்றதுனால வெளியே போக முடியல. எனக்கு எக்ஸாம் கூட நான் போகாம லாஸ்ட் எக்ஸாமு அப்படியே விட்டுட்டேன். படிப்பும் அப்படியே போச்சு அவனால தான்.
தெய்வ செயல் பல பொய்களை சொல்லி தங்களை வலையில் வீழ்த்தி திருமணம் செய்தான். பிறகுதான் அவன் சுயரூபம் தெரிந்தது. நாளாக நாளாக திமுக நிர்வாகிகளின் ஆசைக்கு இணங்கும்படி சித்திரவதை செய்ததாக தெய்வ செயல் மீது போலீசில் கல்லூரி மாணவி புகார் செய்தார். தெய்வ செயல் திமுக நிர்வாகி என்பதால் போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் கல்லூரி மாணவியை அலைக்கழித்துள்ளனர். அதனால் அரக்கோணம் அதிமுக எம்எல்ஏ ரவியை சந்தித்து கல்லூரி மாணவி முறையிட்டார்.
கல்யாணம் பண்ணேன்னா அவ்வளோதான், ஃபேமிலி எது பண்ணுவேன் அது பண்ணு, என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் டிஎம்கேல இருக்கேன். அவன் ஒரு டேட்டோ குத்திட்டு இருக்கான் ஸ்டாலின் இதுவையும், அதுக்கப்புறமா உதயநிதி இதுவையும் ஸ்டா இது டேட்டோ போட்டு உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது என்னெல்லாம் அப்படின்னு தலைவரா வேற ஆக்க போறாங்களா சார் அவனை.
குழந்தைக்கு லாஸ்ட் படிச்ச என் குழந்தை டிகிரி படிக்கிற குழந்தை
எக்ஸாமே எக்ஸாமே எழுதல சார் நானு.
எம்எல்ஏ ரவி தலையீட்டுக்கு பிறகே அரக்கோணம் மகளிர் போலீசார் திமுக நிர்வாகி தெய்வ செயல் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியுள்ளனர். தமிழகம் முழுவதும் கடும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்திய இந்த விவகாரத்தில் கல்லூரி மாணவிக்கு ஆதரவாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் என்பவர் கல்லூரி மாணவியை ஏமாற்றி பிற திமுக சார்களுக்கு இரையாக்க முயற்சித்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. எஃப்ஐஆர் பதியாமல் மாணவியை ஸ்டாலின் மாடல் அரசின் காவல்துறை அலைக்கழித்துள்ளது. அரக்கோணம் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சு ரவியிடம் மாணவி முறையிட்ட பிறகே எஃப்ஐஆர் பதிந்துள்ளது. மேலும் தன்னை போன்றே இருபது வயதுள்ள இருபது பெண்கள் தெய்வ செயலின் கொடூர பிடியில் சிக்கியுள்ளதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று மேடைதோறும் கூவிய ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சிதானே. பொள்ளாச்சி வழக்கிற்கும் இந்த வழக்கிற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பொள்ளாச்சி வழக்கை நான் நேர்மையாக சிபிஐக்கு மாற்றினேன். நீங்களோ அரக்கோணம் வழக்கை நீர்த்து போக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாதிக்கப்பட்ட பெண் தெளிவாக உங்கள் நண்பர் பெற்றெடுத்த பிள்ளை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்ட திமுகவினர் பெயரை சொல்லி தான் மிரட்டப்படுவதாக சொல்கிறார். குறிப்பாக அமைச்சர் மகேஷின் பி ஏ உமாமகேஸ்வரன் என்பவருக்கு தன்னை இரையாக்க முயற்சித்ததாக அந்த மாணவி கூறுகிறார். பாதிக்கப்பட்ட மாணவி சொல்வதை வைத்தே கேட்கிறேன். திமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சிக்கும் சார்கள் மானமிருந்தால் வெட்கி தலைகுனியட்டும். இருபது வயது பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த துடிக்கும் திமுக நிர்வாகிகள் மீது இந்த டம்மி அப்பா அரசு நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காவிடில் மக்கள் துணையோடு நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
மிகப்பெரிய போராட்டங்களை சந்திப்பீங்க, அரசுக்கு நயினார் நாகேந்திரன் வார்னிங்.
தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: விலையேற்ற மாடல் அரசின் கவனத்திற்கு. தமிழகத்தில் உள்ள அனைத்து மின் இணைப்புகளுக்கான மின் கட்டணத்தை வரும் ஜூலை மாதத்திலிருந்து உயர்த்தப் போவதாக வெளியாகியுள்ள செய்தி சாமானிய மக்களை பெரும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இது உண்மையான தகவலாக இருப்பின் திமுக அரசின் இந்த முடிவானது கடும் கண்டனத்துக்குரியது. எதிர்க்கட்சியாக இருக்கையில் தொட்டால் ஷாக்கடிக்கும் மின் கட்டணம் என பட்டி தொட்டியெல்லாம் பரப்புரை செய்த ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்ற ஒரே மாதத்தில் மின் கட்டணமானது சராசரியாக ஐம்பத்தி இரண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என இந்த இருண்ட திமுக ஆட்சியில் வருடா வருடம் உயர்த்தப்பட்டு வரும் மின் கட்டணத்தால் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்கள், சிறு வணிகர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என்பது அரசுக்கு தெரியாதா? செயல்திறன் அதிகரித்தல், பெரிய வாடிக்கையாளர்களிடமிருந்து நிலுவைத் தொகை வசூலித்தல் மற்றும் கசிவு குறைப்பு ஆகியவற்றின் மூலம் டான்ஜெட்கோவின் இழப்புகளை சரி செய்வதற்கு பதிலாக திமுக அரசு மக்கள் தலையில் சுமையை தொடர்ந்து ஏற்றுவது நியாயமா? ஏற்கனவே திமுகவின் திறனற்ற ஆட்சியில் படாத பாடுபடும் தமிழக மக்கள் தொடர் விலையேற்றங்களாலும் வரி உயர்வினாலும் தங்கள் வாழ்வாதாரத்தையும் தொலைத்துவிட்டு வாழ வழி தெரியாமல் நிற்க வேண்டுமா? வாக்களித்த மக்களை வஞ்சிப்பதையே வாடிக்கையாக கொண்ட திமுக அரசு தாம் என்ன செய்தாலும் மக்கள் சகித்துக் கொள்வார்கள் என்று நினைக்கிறதா? மாத கணக்கெடுப்பு முறை வாக்குறுதி என்னாயிற்று? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது மாத கணக்கெடுப்பு முறையை பின்பற்றி மக்களின் மின் கட்டண சுமையை குறைப்போம் மற்றும் தமிழகத்தின் மின் பற்றாக்குறையை சமாளிக்க காற்றாலை மூலம் மின் உற்பத்தி செய்யப்படும் போன்ற திமுகவின் போலி வாக்குறுதிகளை எல்லாம் காற்றில் பறக்கவிட்டது மற்றும் தற்சார்பு மின் உற்பத்தியில் கவனம் செலுத்தாமல் தனியாரை நம்பி தமிழகத்தை கடன் சுமையில் தத்தளிக்க விட்டது. இவைதான் திமுக அரசின் நான்காண்டு கால சாதனைகள். இப்படி மின் கட்டண உயர்வு ஒருபுறம் மக்களை வாட்டி வதைக்கிறது என்றால் ஆவின் பால் விலை, சொத்து வரி இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் நூற்றி ஐம்பது சதவீதம் வரை உயர்வு. சென்னை குடிநீர் மற்றும் கழிவுநீர் கட்டணம், கட்டிட அனுமதிக்கான கட்டணம், தொழில்முறை வரி என திமுக ஆட்சியில் அதிகரிக்கும் மற்ற விலைவாசிகளும் வரி உயர்வும் மக்களை விழிபிதுங்க வைக்கிறது. ஆகவே மறுபடியும் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டால் அது மக்களை பெரும் அவதிக்கு உள்ளாக்கும் என்பதை உணர்ந்து அப்படிப்பட்ட முடிவை உடனடியாக திமுக அரசு கைவிட வேண்டும். மீறி விலையேற்றமானது அமலுக்கு வந்தால் மிகப்பெரிய போராட்டங்களை இந்த அரசு சந்திக்க நேரிடும் என எச்சரித்துக் கொள்கிறேன் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பழங்கால அம்மன் சிலை கடத்தல் திமுக எம்எல்ஏவுக்கு தொடர்பு. போட்டோ வெளியிட்டு அண்ணாமலை பகீர். தூத்துக்குடியில் இருந்து கடல் வழியாக வெளிநாட்டுக்கு பழங்கால அம்மன் சிலை கடத்தப்பட உள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதை அடுத்து கடந்த பதிமூன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சந்தேகத்திற்கு இடமான ஒரு காரை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர்.
காரில் ஒரு சாக்குப்பையில் இரண்டடி உயரமுள்ள உலோக அம்மன் சிலை இருந்தது தெரியவந்தது. அதன் மதிப்பு பல லட்சம் இருக்கும் என கூறப்படுகிறது. சிலையை பறிமுதல் செய்த போலீசார் காரில் இருந்த பிரதாப், தங்க சதீஷ், விக்னேஷ், வெற்றிவேல் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் விசாரித்த போது தூத்துக்குடியில் உள்ள கண்ணன் என்பவரது குடோனை உடைத்து அம்மன் சிலையை திருடியது தெரியவந்தது. நான்கு பேரையும் மதுரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி விருதுநகர் சிறையில் அடைத்தனர். கைதான விக்னேஷ் ஒட்டப்பிடாரம் அடுத்த முப்பிலிவெட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆவார். திமுக இளைஞரணி ஒன்றிய நிர்வாகியாக இருக்கிறார். அம்மன் சிலை எங்கிருந்து கண்ணன் குடோனுக்கு வந்தது என்பது பற்றி போலீசார் புலன் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் அருகே பல நூறு ஆண்டுகள் பழமையான அம்மன் சிலையை வெளிநாட்டுக்கு கடத்த முயற்சித்த திமுக ஒன்றிய இளைஞரணி நிர்வாகி விக்னேஷ் என்ற விக்கி மற்றும் அவரது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விக்னேஷ் என்பவர் ஒட்டப்பிடாரம் திமுக எம்எல்ஏ சண்முகையாவுக்கு நெருக்கமானவர் என்றும் இந்த சிலை கடத்தலில் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கும் தொடர்பு இருப்பதாக பொதுமக்கள் புகார் கூறி வருகின்றனர். ஆனால் திமுகவைச் சேர்ந்தவர் என்பதாலேயே இந்த சிலை கடத்தல் வழக்கில் சண்முகையா இதுவரை விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்று தெரிய வருகிறது. யாராக இருந்தாலும் முறையான விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். சிலை கடத்தலில் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார். எம்எல்ஏ சண்முகையாவுடன் இளைஞரணி நிர்வாகி விக்னேஷ் நெருக்கமாக நிற்கும் படங்களையும் அண்ணாமலை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அண்ணாமலை அறிக்கையை தொடர்ந்து அம்மன் சிலை கடத்தல் சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அன்புமணியை அதிரடியாக நீக்க பாமக நிர்வாகிகளிடம் கையெழுத்தா ராமதாஸ் திட்டமா? பரபரப்பு பேட்டி. லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் பாமக கூட்டணி அமைத்தது. இது கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு பிடிக்கவில்லை. அதனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலாக மாறியது. அதனைத் தொடர்ந்து பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்குவதாகவும் செயல் தலைவராக மட்டும் நீடிப்பார் எனவும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ராமதாஸ் அறிவித்தார். ஆனால் அன்புமணியோ என்னை நீக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றார். பொதுக்குழு மூலமாக தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளேன் எனவும் கூறிய அன்புமணிக்கு பக்கபலமாக பல நிர்வாகிகள் இருக்கின்றனர். ராமதாஸ் தனது பலத்தை நிரூபிக்க திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக மாவட்ட தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தை அன்புமணியும் அவரது ஆதரவாளர்களும் புறக்கணித்தனர். இது ராமதாசுக்கு அதிர்ச்சியை அளித்தாலும் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளை தைலாபுரம் தோட்டத்துக்கு வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அந்த வகையில் இன்று வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை ராமதாஸ் கூட்டினார். அதில் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பேட்டியளித்தார். அவரிடம் அன்புமணியை நீக்க நிர்வாகிகளிடம் கையெழுத்து வாங்குவதாக கூறப்படுகிறதே, அதற்காகத்தான் வரிசையாக கூட்டம் நடத்தப்படுகிறதா என நிருபர்கள் கேட்டதற்கு மணி கூறியதாவது:
இன்னொரு செய்தி நேத்திக்கும் கேட்டாங்க, நீங்களும் கேட்டாங்க. அதிகமான பாட்டாளி மக்கள் கட்சியினர் இந்த தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயா தலைமையில் கூட்டத்துக்கு வரலையேங்கிற ஒரு செய்தியை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. செய்தி நாளேடுகளில் தொலைக்காட்சியில் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சென்னையிலிருந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர், சார் இதுக்கு ஒரு விடையை சொல்லுங்க சார், அவரே ஒரு செய்தி சொல்றாரு. என்ன, உங்க கட்சியிலேருந்து சில பேர் சொல்லப்பட்ட செய்தி உண்மையான்னு கேட்டாரு. அப்புறம் அரசியல்ல திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு போய் ஒதுங்கி இருக்கிற ஒரு மூத்த அரசியல் தலைவர் அதையும் அதை சொன்னார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, எங்க கட்சியிலேயே அன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் அதிகமாக வரலைங்கிறதுக்கு ஒரு திட்டமிட்டு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. இன்னைக்கு வெளியில பேசுறாங்க. இதுக்கு ஒரு விடை சொல்லுங்கன்னு தான் நீங்க சொன்னதன் அடிப்படையில் நீங்களும் கேட்குறீங்க, அதுக்காக அதன் பதில் சொல்றோம். என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் கூட்டத்துக்கு முதல் நாள் இரவு மருத்துவர் ஐயா மாவட்ட செயலாளர்லாம் கையொப்பம் பெற்று, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான், தெரியாத செய்தி இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, கையொப்பம் பெற்றுக்கொண்டு அவரை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்க போறார் ஒரு செய்தி பார்க்கிறார். இது யார் பரப்புனாங்க, எப்படி பரப்புனாங்கன்னு தெரியல. ஒரு வதந்தியை பரப்பி மிகப்பெரிய குழப்பத்துக்கே உண்டாக்கிட்டாங்க. இந்த குழப்பம் தேவையற்றது. இது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக நாங்கள் பார்க்குறோம். அதனால தான் இப்படி ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. இந்த சலசலப்பு மிக விரைவில் தீரும். ஒரு நேத்திக்கு கடந்த மூணு நாட்களாக ஒரு நல்ல முடிவு கட்டக்கூடிய நிலையில் இருக்குது. எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்களும் விரைவில் சந்தித்து பேசுவார்கள், உங்களையும் சந்தித்து பேசுவார்கள். தேர்தலுக்கான பணிகளை நாங்கள் தொடங்குவோம். இந்த தேர்தலில் பாமக மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இல்ல, முதல் நாள் முதல் நாள் கையெழுத்து வாங்கினாங்கன்ற தகவல் வெளியாச்சு.
அதாவது அதான் நீங்க சொன்னதுதான், உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. ரெண்டு ஒருத்தர் வெளியில பேசுறாங்க, சிலது பேசாம இருக்கிறாங்க. இது திட்டமிட்டு கையெழுத்து வாங்கி நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரப்புனதுனாலதான். பொதுவா அப்படிலாம் மருத்துவரையே செய்வாரு, நீங்க நினைச்சு பார்க்கணும். நீங்க எங்க சென்னை அன்புமணி எவ்வளவு சாமர்த்தியமா மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைச்சாரு. அவருடைய சாதனை அவருக்கு எவ்வளவு நிகரானதுன்னு உங்களுக்கு தெரியும். மருத்துவரைய நாற்பத்தஞ்சு வருஷமா எவ்வளவு துணிச்சலாகவும் தைரியமாகவும் போராட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுகள் எவ்வளவு, சில நேரத்தில் தேர்தல் வெற்றி அல்லது வெற்றி வாய்ப்பு இழப்புங்கிறது மாறி மாறி வந்தாலும் கூட ஒரு இயக்கம் எப்படி போகணுங்கிறதுல அவர் உறுதியாக நடத்திட்டு இருக்காரு. ரெண்டு சக்தி பெரிய சக்தி தான், அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. இந்த கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்றதெல்லாம் தவறானது, முன்னுதாரணமற்றது. இது வதந்தி பரப்புனதுனாலதான் ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. அதே நேரத்துல எங்க மருத்துவர் ஐயாவோடு சேர்ந்தும் சரி, மருத்துவர் ஐயா காலத்துக்கும் பிறகும் சரி, இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர் மருத்துவர் அன்புமணி தான். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மருத்துவர் ஐயா உழைப்பு, எங்க உழைப்பு, கிராமத்துல இருக்கிற அடிமட்ட ஒரு செயல் வீரன் அவன் உழைக்கிறான்னா கூட யாருக்காக? அடுத்தது அவரு தான், அவர் தான் முன்னிலைப்படுத்த போறோம், அவருக்காக தான் உழைக்க போறோம். இதுல எந்த மாற்றம் இல்லை.
முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு கேரள அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் கெடு. தமிழக அரசு கோரிக்கை பரிசீலிக்க உத்தரவு. முல்லை பெரியாறு அணையில் தமிழகம் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள விடாமல் கேரள அரசு முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் தமிழகம், கேரள மாநில அரசுகள் தனித்தனியாக சுப்ரீம் கோர்ட்டில் பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்திருந்தன. தமிழக அரசு தாக்கல் செய்த கூடுதல் மனுவில் மழைக்காலம் தொடங்கும் முன்பே முல்லை பெரியாறில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள உத்தரவிடக் கோரியிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்போது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில், அணைப்பகுதியில் மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி கேட்டு தமிழக அரசு அளித்த விண்ணப்பத்தின் மீது மத்திய அரசு மற்றும் கேரள அரசுகள் நான்கு வாரங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும். பராமரிப்பு பணிக்கு பணியாளர்கள் செல்ல இரண்டாவது படகு ஒன்றை தமிழக அரசு பயன்படுத்த கேரள அரசு அனுமதிக்க வேண்டும். மராமத்து பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக முல்லை பெரியாறு அணை வல்லக்கடவு காட்டு சாலையை கேரள அரசு சீரமைக்க வேண்டும். அந்த பணியின் போது தமிழக அதிகாரி ஒருவர் உடனிருக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவில் கூறியுள்ளனர்.
இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாறிய காட்சி, புரட்டி போடப்பட்டது பெங்களூரு. கர்நாடகாவில் கனமழை கொட்டி தீர்க்கிறது. பெங்களூருவுக்கு மே இருபத்தி மூன்று வரை கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தட்சிண கன்னடம், உடுப்பி, உத்தர கன்னடம், ஹாவேரி, பெலகாவி பகுதிகளுக்கு வானிலை மையம் ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஞாயிறு இரவு முதல் திங்கள் காலைக்குள் பெங்களூருவில் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் நகரின் பல பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வானிலை ஆய்வு மையத்தின் தரவுகளின்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெங்களூரு நகரில் நூற்று ஐந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஹால் விமான நிலையத்தில் எழுபத்தி எட்டு புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழையும், கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் நூற்றி ஐந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. கனமழையால் ஹோரமாவில் உள்ள ஸ்ரீசாய் லே அவுட் மற்றும் ரெயின்போ டிரைவ் லே அவுட் ஆகிய பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. சாய் லே அவுட்டில் உள்ள வீடுகளில் இருந்து தண்ணீரை வெளியேற்ற மக்கள் போராடினர். ரெயின்போ டிரைவ் லே அவுட்டில் சில சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கனமழை காரணமாக சாலைகள், பேருந்து நிலையங்கள், குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கின. மகாதேவபுரா பகுதியில் உள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்தின் மதில் சுவர் இடிந்து விழுந்த பெண் ஒருவர் இறந்தார். வெள்ளத்தில் சிக்கிய மக்கள் படகுகள் மற்றும் டிராக்டர்கள் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். கோரமங்கலா, இந்திரா நகர், சில்க் போர்டு சந்திப்புகள், எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம் மற்றும் பிற பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
தண்ணீர் தேங்கியதால் எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம் மூடப்பட்டது. பல இடங்களில் பலத்த காற்றின் காரணமாக மரங்கள் விழுந்ததால் வாகனங்கள் சேதமடைந்தன. கனமழை மற்றும் பலத்த காற்றில் கம்பங்கள் சாய்ந்து டிரான்ஸ்மிஷன் கேபிள்கள் உடைந்ததால் நகரத்தின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. இதனால் தண்ணீர் விநியோகமும் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் போக்குவரத்தை சீர் செய்யவும் மின்சாரம் மற்றும் தண்ணீர் வழங்க பெங்களூரு மாநகராட்சி நிர்வாகம் தீவிர நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளது.
நாடு உங்களை பார்த்து வெட்கப்படுகிறது. இந்த மன்னிப்பு தேவையில்லை. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது தொடர்பான விவரங்களை ஊடகங்களுக்கு விளக்கமளித்தவர்களில் ராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷியும் ஒருவர். இவரை பற்றி மத்திய பிரதேசத்தின் பழங்குடியின நல அமைச்சர் விஜய் ஷா பொதுக்கூட்டத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். பஹல்காமில் நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்தவர்களை அவர்களின் சகோதரியை வைத்தே பிரதமர் ஒழித்துவிட்டார் என விஜய் ஷா பேசினார். பயங்கரவாதிகளின் சகோதரி என பொருள்படும்படி அவர் பேசியது சர்ச்சையானது. தாமாக முன்வந்து விசாரித்த மத்திய பிரதேச ஹைகோர்ட் அமைச்சர் மீது வழக்கு பதிய உத்தரவிட்டது. வழக்கும் பதியப்பட்டது. இதை ரத்து செய்யக்கோரி அமைச்சர் விஜய் ஷா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். இந்த வழக்கை நீதிபதிகள் சூரியகாந்த், கோட்டீஸ்வர் சிங் அமர்வு விசாரித்தது. அமைச்சர் வெளியிட்ட மன்னிப்பு வீடியோவை நீதிபதிகள் விமர்சித்தனர். இது என்ன மாதிரியான மன்னிப்பு? உங்கள் மன்னிப்பில் உண்மை இல்லை. மன்னிப்பு கேட்க ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது முதலை கண்ணீர். உங்கள் மன்னிப்பு தேவையில்லை. வழக்கு மற்றும் பின் விளைவுகளிலிருந்து தப்பிக்க மன்னிப்பு வீடியோ வெளியிட்டுள்ளதாக கண்டித்தனர். அனுபவமிக்க அரசியல்வாதி பொதுவெளியில் வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டும். நாடே உங்களை பார்த்து வெட்கப்படுகிறது என நீதிபதிகள் கூறினர். அமைச்சர் விஜய் ஷா மீது பதியப்பட்ட வழக்கை விசாரிக்க மூன்று மூத்த I P S அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க மத்திய பிரதேச அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மூன்று அதிகாரிகளும் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதில் ஒரு பெண் அதிகாரி இடம்பெற வேண்டும் என்று உத்தரவில் கூறியுள்ளனர். சிறப்பு விசாரணை குழு தமது அறிக்கையை வரும் இருபத்தெட்டாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணை முடியும் வரை அமைச்சரை கைது செய்ய இடைக்கால தடை விதித்தனர்.